எல்லோருக்கும் வணக்கம். ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். இயற்கை என்பது எமக்கான ஆசானே. தயக்கமில்லாமலே மக்களிடம் கற்கின்றோம். பயக்கும் உணர்வதனை உயிர்களிடம் பெறுகின்றோம். வியக்கும் வழிகாட்டி பள்ளிகளின் ஆசானே. என்னுளமும் என்னுடலும் எந்தனது ஐம்பொறியும் கண்ணெனவே காத்து தம் காலம் வரை சுமக்கும் பெற்றோரும் உற்றாரும் உறவினரும் கற்றாரும் மண்ணில் பிறக்கையிலே எந்தனது முதலாசான். பள்ளியிலே படிக்கையிலே பாடங்களைச் சொல்லி கல்லில் எழுத்தெனவே கற்பிக்க முனைந்து தினம் எண்களினை எழுத்துக்களை எழிலான அறிவதனால் எண்ணங்களைத் தூண்டி இவ்வாழ்வின் ஒழுக்கத்தை கண்ணியத்தை அறத்தை கனிவான பண்புகளை முன்னவராய் நின்று மொழிந்து பெருமனதாய் முன்னேற்றவே உழைத்து முன்னேணிப்படியாகி எம் மனதில் இருக்கும் எம் ஆசான்கள் பேரொளியே. குடும்பமாய் எம்முடனே கூடி ஒன்றாய் இருப்பவரும் இடும்பை வரில் உதவுகின்ற இனிய நல்ல நண்பர்களும் படும் துயரும் மகிழ்வும் தொடுமிடமாய் சுற்றி வந்தே வடம் போட் இறுக்கி வைத்திருக்கும் சமூகமும் ஆசானே. மிருகங்கள் பறவையென மீதியாய் உயிரினங்கள் தரும் பாடம் தாரணியில் தக்க நல்ல பாடம் என அறியாமல் இருந்தாலும் அவையாக தருவதனை பொறி மூலம் புரிகின்ற போதில் அவை ஆசானே. மரமும் செடிகொடியும் மலரும் காய்கனியும் மலையும் காடுகளும் மழை வெயில் காற்றெனவே தொலையும் பொழுதும் தொட்ட அவை யாவுமென நிலையாய் எம்முள்ளே நிற்கின்ற ஆசானே. வெறுத்தொதுக்கி எம்மை வீண் வம்பில் மாட்டி ஒதுக்கித் தம் அடிமைகள் போல் நினைத்து நிந்தித்து வருத்தமுற வைக்கும் வகையறா மக்களும் பெருத்த அனுபவத்தை போதிக்கும் ஆசானே. ஆசான்களை போற்றும் அழகான நாளதிலே வாசமாய் எம்முடனே வாசம் செய் யாவருக்கும் வேசமாயிருந்தெம்மை நாசம் செய் நல்லோர்க்கும் பாசமொடு நன்றியுடன் வாழ்கவென வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.